தைப்பூச தின நல்வாழ்த்துக்கள். வாங்க கொஞ்ச நேரம் பேசுவோம். சளி கட்டிருச்சுங்க. ஹாய், வணக்கம், வாங்க. இனிய மாலை பொழுதில் ஒரு ஒரு நிமிடம் பேசுவோம். J s அறிவுச் சுரங்கம் இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் என்றும் தேவை. உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும், திருத்திக் கொள்ளப்படும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். J s அறிவுச் சுரங்கம் இந்த யூடியூப் சேனல்.
எல்லோரும் மதியம் சாப்பிட்டீங்களா? எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. முருகன் தரிசனம், தைப்பூசம் ஆச்சல்லவா? என்றும் J s அறிவுச் சுரங்கம் இந்த யூடியூப் சேனல் இணைந்தே இருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அவரை செடியெல்லாம் அவ்வளோதாங்க, வாடி போச்சு, காயே இல்லைங்க. இப்போ காயும் குறைஞ்சிருச்சு. இப்போ மூணு நாலு நாள் ஆயிடுச்சு.
நானும் உங்களோட அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கிறது தாங்க. பார்க்கல, நேரலையில் வரும்போது தாங்க பார்க்குறேன். ஆனால் இது இன்னும் வள கொஞ்சம் கூட வரல. நெல்லிச்செடி இன்னைக்கு தண்ணி விட்டா பரவாயில்ல. வாழைச்செடிக்கு நல்லா காயுது, தண்ணி இல்லைங்க. யாரோ ஒருத்தர் லைக் போட்டிருக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த நல் உள்ளத்திற்கு நன்றி, மகிழ்ச்சி. இன்னும் ஒருவரும் லைக் போட்டிருக்கிறீங்க, ஹாய் வணக்கம். அந்த நல் உள்ளத்துக்கும் இன்னொரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க ராஜ், நல்லா இருக்கிறீங்களா? நான் தாம்மா லைக் போட்டது. எப்படிம்மா இருக்கிறீங்க? நல்லா. வாழை மரம் அருமை. ரொம்ப நன்றிங்க லைக் போட்ட மைக்கு. நானா சளி பிடிச்சிருந்தது நேற்று, கொஞ்சம் காய்ச்சல், இன்று கொஞ்சம் பரவாயில்லை. அதனால தான் சரி அப்படியே வெளியில் வந்தேங்க. வாழை மரம் அதுதான் கொஞ்சம் காயுது, அவ்வளோதான். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க ராஜா? உங்கள் பெயர் சரிமிளாவா? ஆமாங்க, என் பெயர் சரிமிளா தாங்க. ரொம்ப மகிழ்ச்சி, நீங்கள் அது வந்து பேசுனீங்கல்ல, சந்தோஷம்.
அருமை அருமை, நைஸ், thanks. Thaipusam எப்படிங்க போயிட்டு வந்தீங்களா கோயிலுக்கு? எனக்கு வாழைக்காய் கிடைக்குமா? கண்டிப்பாக வா இன்னும் தாறு விடவே இல்லைங்க. தாறு விட்டால் கண்டிப்பாக வாழைக்காய் கிடைக்கும். சாயந்திரம்தான் தண்ணி ஓடணுங்க வாழை செடிக்கு. எல்லாம் காயுது. ரொம்ப அருமையாக பேசுகிறீங்கம்மா. அப்படியா? ஓகே, எல்லாம் உங்களுடைய ஒரு இதுதாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. அந்த முருகப்பெருமான் உங்களை இன்று எனக்கு காட்டி கொடுத்து இருக்கிறார். அப்படியா? முருகப்பெருமாளுக்கு ஒரு நன்றியை சொல்லிடுவோம். இங்கெல்லாம் ரொம்ப கோலாகலமாக முருகன் கோயில் பக்கத்திலே இருக்கு. ரொம்ப விசேஷம், அருமையாக பண்ணாங்க. நான் போகலிங்க. ஆமாம் ஆமாம், நன்றி முருகா. நான் சொல்லிவிட்டேன். ம், நானும் சொல்லுகிறேன். நன்றி முருகா. ஓம் முருகா. இன்று சரவணபவா இது இந்த மந்திரம்தான் உச்சரிக்கணுமா தைப்பூசம் முன்னிட்டு. ராஜா, அந்த முருகப்பெருமானிடம் நான் வேண்டிக் கொள்கிறேன், இந்த ஷர்மிளா குழந்தைக்கு கூடிய விரைவில் மானி மானிட்டேஷனாக அருள் புரிய வேண்டும் முருகா, என் அப்பா ஞான பண்டிதா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. கடவுள் அருள் புரிவாராக. உங்களுடைய அந்த இதிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். கண்டிப்பாக இது வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். காரணம், ஒரு பார்வையற்ற மாற்றுத்திறனாளி இவ்வளோ லெவலுக்கு கொண்டு வந்துட்டாங்கன்ட்டு எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா மற்றவங்க பேசுகிறாங்கல்ல, அந்த இது கொண்டு வந்துடுவேன். உங்களுடைய வாக்கு பலிக்கட்டும். நன்றிகள். என்னம்மா சொல்கிற, சற்று நேரத்தில் என்னை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி விட்டீர்கள். என்னங்க, உண்மைதாங்க, உண்மையைத்தான் சொன்னேன். ஏன்னா நான் எப்பவுமே வீடு ஏதாவது எடிட் பண்ணிகிட்டே இருப்பேனா, பேச மாட்டேங்கிறீங்க, எப்போ பாரு இதிலே இருக்கிறீங்க, இதில் என்ன வருமானம் வருதா, என்ன வருது அப்படின்ட்டு பேசுவாங்க. நான் சொல்லுவேன், அதுக்காக இல்லை, ஏதோ நம்மளோட டைம் பாஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அது உங்களுடைய வாய் முகூர்த்தம் பழிச்சா சந்தோஷம். இதுக்கெல்லாம் அதிர்ச்சி ஆகலாமா சொல்லுங்கள்? அப்படி இல்லை, பார்வையற்ற மாற்றுத்திறனாளி என்று ஏதோ சொன்னீர்களே. ஆமாங்க, என்னுடைய இதில் ஐக்கானில் போய் பார்த்தீங்களன்னா பார்வையற்ற மாற்றுத்திறனாளி தான் இருக்கும். அதனால தான் பேக் கேமரா போட்டுட்டு உங்களிடம் நேரலை நேரலைக்கு வந்தேங்க. முன் கேமரா போட்டோம்னா படிக்க முடியாது. அதனால்தான் பேக் கேமரா போட்டு இயற்கை காட்சிகளையும் ரசித்த மாதிரி இருக்கும், நானும் உங்களுடன் உரையாடின பேசின மாதிரி இருக்கும். அது ஒரு சந்தோஷம் தானே. அப்படி இல்லை, பார்வையற்ற மாற்றுத்திறனாளி என்று ஏதோ சொன்னீர்களே. ஆமாங்க, உண்மைதான். ஹாய், இனிய மாலை வணக்கம். வாங்க.
அப்புறம் எப்படி படிக்கிறீங்க குழந்தை? நானா செல்லு வந்து ரொம்ப பக்கத்தில் வச்சு தாங்க படிப்பேன். ரொம்ப கிட்டத்தில் இருந்தால் தான் படிப்பேன். டாக் பேக் அது இருக்குது, அது வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அது கமெண்ட்டு இது மாதிரி போடுறது படிக்க மாட்டேங்கிறதா, அது என்னன்னு அதை பார்க்கணும். அது இருந்தால் பிரச்சனை இல்லைங்க. அது கை நம்ம செல்லில் தொட்டுமன்னா அது ஆட்டோமேட்டிக்காக படிக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து நம்ம கிட்டத்தில் வச்சு தான் படிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் பேக் கேமரா போட்டுட்டு கிட்டத்தில் வச்சு படிச்சுட்டு இருக்கிறேங்க.
ஏ க கரண்டிக்கு
தங்கச்சி வாங்க. ஹாய் தங்கச்சி வாங்க, நல்லா இருக்கிறீங்களா?
தானாத்தான் நான் வருவேன்னா வரலாம்ல.
தீபிகாங்களா உங்கள் பேர்? ஹாய் என்று சொல்லியிருக்கிறீங்க. வாங்க, ஹாய், இனிய மாலை வணக்கம்.
யாரையாச்சும் பேசிட்டு வரணும். ஆளுங்க இருக்கு ஆளுங்க இருக்கிறாங்கன்னு கம்முனு.
ராஜா, ஓ அப்படியா? ஆமாங்க, இதுதான் உண்மை. அதுக்காக தான் உங்களுக்கும் கண் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இயற் இயற்கை காட்டின மாதிரி இருக்கும், எனக்கும் இங்கே படித்த மாதிரி இருக்கும், நேரலைக்கும் வந்த மாதிரி இருக்கும். தீபிகா, ம் ஓகேங்க, வாங்க. மாலை வணக்கம். மதியம் சாப்பிட்டீங்களா? இப்போ டீ காப்பி ஏதாவது குடிச்சிங்களா? நான் சாப்பிட்டேன், ஆனால் இன்னும் டீ குடிக்கல.
இல்லை, நானும் இந்த பக்கம் கேட்டு பார்க்குறேன்.
ம் நான் சாப்பிட்டேங்க.
மச்சானார் வரனாரு, நான் தான் வேண்டான்னுட்டேன்.
சோறு பீக்கங்காய் குழம்பு சாப்பிட்டேன். இன்னும் டீ தான் குடிக்கலைங்க. ராஜா, சரிம்மா, முருகன் இந்த முயற்சிக்காவது நீ இவர்களுக்கு மானிட்டேஷன் ஆக வைத்து விடுப்பா. மேலும் இவர்களுக்கு இதற்கு மேல் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் பார்த்து கொள்ளுப்பா முருகா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களுடைய இந்த கேட்கும் பொழுது உண்மையிலே மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. வார்த்தைகளே இல்லைங்க, என்ன சொல்லுறதுனே தெரியல. ஏன்னா அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் தான் போகுது. ஏதோ அப்படியே இருக்கிறதாங்க.
ஆ, போதும் போதும்.
உங்களுடைய வார்த்தைகள் கேட்கும் பொழுது உண்மையிலே ரொம்ப எதுவுமே இல்லாமல் ஃப்ரீயாக சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு என்னுடைய நன்றி. தீபிகா, you name?
பொண்டாட்டி யாராச்சும்
என்னுடைய பெயர் ஷர்மிளாங்க.
அதோட சொந்தங்க யாராச்சும் வராங்களான்னு கேட்டேன்.
ஷர்மிளா, இங்கே சேலம் மாவட்டம் தாங்க.
கோயிலுக்கு.
வாங்கிட்டு போகணுமில்ல. அதான் ஒரே வீட்டுக்கு பத்து இருபது பேர் வந்தாங்க எங்க வீட்டுக்கு.
சரிம்மா குழந்தாய், எதுவும் கவலைப்படாதீங்க. நான் தற்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து விட்டேன். ரொம்ப நன்றிங்க. சப்ஸ்கிரைப் செய்த உங்களுக்கு என்னுடைய நன்றி.
தெரியலையா? அது இப்படி வரக்கூடாது.
என்றும் J s அறிவுச் சுரங்கம் இந்த யூடியூப் சேனலோடு இணைந்தே இருங்கள். கண்டிப்பாக சேட் வீடியோ நிறைய போடுறேங்க. உங்களுடைய குறைகள் கருத்துக்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கருத்துக்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை நான் திருத்தி வேறு மாதிரி நான் அதை எப்படி போடணுமோ நீங்கள் சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போடுறேன்.
காலையில நான் போகும்போது கூட்டம் இல்ல.
சரிங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றிங்க.
ஆ
எனக்கு ஒரு சந்தோஷம்மா. ஓகேங்க.
ஆ
குறைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம். கண்டிப்பாக அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஏன்னா அது எனக்கு தெரியாதுங்களா, வீடியோ போடும்போது எனக்கு தெரியாது.
மாட்டேங்குது.
பார்க்குற உங்களுக்கு அதில் எவ்வளோ குறைகள் இருக்குன்று உங்களுக்கு தான் தெரியும்.
ஆ
அதை பார்த்து சொன்னீங்களன்னா கண்டிப்பாக என்னால் முடிந்தால் திருத்திக் கொள்கிறேன்.
அழகா வெத்தல விளக்கெல்லாம் போட்டுட்டு அரை மணி நேரத்துல உள்ள இருக்கிற சாமியை பார்த்துட்டு.
கிரிக்கெட் விளையாடுறாங்க.
ஆ
அது மாடி மேலே போயிருந்தால் பார்த்துருக்கலாம்.
உட்காந்துருக்காரு.
உங்களுக்கு நான் காட்டியிருப்பேங்க.
வந்து நீ எங்க நீ எங்க போவ?
கீழே முடியாமல் போயிடுச்சு.
எங்க வீட்டுக்காரர் என்ன எங்க கூப்பிட்டாலும் வந்து உட்காந்துக்கிறாங்க. உட்காந்து அடக்க
ஏன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, லீவ் நாட்களில் வந்து கிரிக்கெட்டு விளையாடுவாங்க.
பஸ்ல போறவங்க உடம்பு வேற சரியில்லைங்கிறா வண்டியில என்ன நீ எங்கேயாவது போனா எங்க வீட்டு போகவே மாட்டேங்கிறாரு.
நான் சந்தோஷம்
வெத்தலை விளக்கு
சந்தேக என்னது சந்
அப்புறம் அவங்களுக்கு அவங்க எடுத்துட்டு வந்தேன்.
சொல்லவில்லை, சந்தேகம் கேட்டேன் அம்மா.
எங்க பையன் என்ன எங்கம்மா கூட்டத்தையே காணோங்கிறான்.
ஓகேங்க,
என்னம்மா கூட்டத்தையே காணோம், யாரையும் காணோம்.
உங்களுடைய சந்தேகம் தானே கண்டிப்பாக கேட்கலாம்.
போட்டா
சரிங்களா? அதிலலாம் எதுவுமே இல்லைங்க. ஆமாம், எப்படி
அதுதான் உன்னை காலையில நீ வரேன்னா உன்னோட வர்றது உன்னை கேட்டு
எடிட் பண்ணுவீங்க? அதற்கு ஏதாவது டெக்னாலஜி டெக்னாலஜி இருக்கா? ம் அது ஆப் இருக்குங்க. ஆப்பில் இது பண்ணுவேன். என்னுடைய ஃபோட்டோ தாங்க நான் அதிகமாக போட்டு எடிட் பண்ணி பாட்டு போடுவேங்க.
பேச பண்ணிட்டு தான்
அப்படி இல்லைன்னா ஒரிஜினல் சாங்கோட நான் ஏதாவது இது பண்ணுவேன்.
காலையில
மற்ற இப்போ பாருங்கள், கோவில் தேர் இதெல்லாம் அப்படியே அங்கே போயிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்க அனுப்புவாங்க வீடியோ எடுத்து, அது மாதிரி தான் போடுவேங்க. ரெண்டாவது மயில் நம்ம வீட்டுக்கே வருங்க.
தினந்தோறும் வரும், ஒரு நாளைக்கு வராமலேயும் போகும். வரும்போது அதை வீடியோ எடுத்துக்குவேன்.
அதெல்லாம் பட்டு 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 இருக்கிறான்.
அந்த வீடியோ வந்து அப்படியே நம்ம யூடியூப் சேனலில் போடுறதாங்க.
போற போற
இன்று நேற்று வந்தது மயில், இன்றைக்கி வரல.
ஆ
ஏன்னா தைப்பூசம் தானே, முருகனை நல்லா கொண்டாட்டம் என்ஜாய் பண்ணியிருக்கோம். அதனால் மயில் முருகனுடைய வாகனம் இன்று வீட்டுக்கு வரவில்லை. வந்திருந்தால் அது வீடியோ எடுத்திருப்பேன், அப்லோ யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன் ஏதாவது ஒரு பாட்டு போட்டு.
வரும்போது பஸ்ஸா?
உங்கள் புகைப்படத்தை உங்கள் சேனலில் சென்று நான் தற்பொழுது போய் பார்க்கலாமா? ம் பாருங்க, இப்போ வந்து திருப்பூரில் நடந்து தான் ஒரு வீடியோ எனக்கு அனுப்பிவிட்ருந்தாங்க, அதுதான் நான் போட்டிருக்கிறேங்க.
ஏன் அக்கா வராளாமா? வாங்க. சரி, நம்ம சுமதி கேட்டு பாக்கட்டுமா? மாரமங்கலத்து
தேர் பார்க்கவும் அருமையாக இருந்துச்சா, அனுப்பிவிட்ருந்தாங்க. அதுதான் சரி அப்லோட் பண்ணி விடலாமே, இன்று தானே அதெல்லாம் நடக்குது. தேர் இழுக்கிறது, டான்ஸ் ஆடினாங்க, சரி பார்க்கட்டுமேன்னு சொல்லி தான் எனக்கு அனுப்பிவிட்ருந்தாங்க.
பாஞ்சு நாள் தான் இருக்குதா?
சரி சரிம்மா, மயில் வாகனம். ஆமாங்க, மயில் வாகனம் இன்று வரவில்லை. முருகனுடைய வாகனம் மயில் இன்று வரவில்லை.
நானுமே பழைய
ஒரு நிமிடம் பார்த்து விட்டு வருகிறேன். ம் கண்டிப்பாங்க, போய் பார்த்துட்டு வாங்க.
பழைய சோறு சாப்பிட்டேன். என் பையன் மட்டும் ஒரு சுத்திக்கிறான் வேல்மாறல் பைக்
என்றும் J s அறிவுச் சுரங்கம் இந்த யூடியூப் சேனலோடு இணைந்தே இருங்கள்.
நானும் பன்னெண்டு ஒரு மணிக்குள்ள இருந்தேன். திருப்பி வழி
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பதவி போயிட்டாரு. இது என்ன வேலை
சப்ஸ்கிரைப் பண்ண அத்துணை நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிங்க. நான் உங்களுடைய சப்ஸ்கிரைப் தான் என்னை இன்னும் இவ்வளோ இதுக்கு வள வளர்த்து விடுதுங்க.
நல்லா
உங்களுடைய சப்போர்ட்டு தான் எனக்கு ஒரு பக்கபலம்.
கூட்டம் போட்டுருக்குறான். எது சாமியில் கூட்டம் போட்டுருவான் போறான். ஆ ஆ அவ அந்த எஸ்சி வரும் அந்த புள்ள வருது என்னன்னு தெரியல. அவத்தான் ஒரு முருகன்
போய் பார்த்தேன் அம்மா, அனைத்து வீடியோவும் சூப்பர், அழகாக எடிட் செய்து போட்டு இருக்கிறீர்கள்.
சங்கீதா.
தொடர்ந்து வீடியோ போடுங்கள்.
ஆமா, அந்த கோமதி எங்க அத்தை ராசாத்தி வராதா?
ஷார்ட்ஸ் வீடியோ லைக் வாழ்த்துக்கள்மா. ரொம்ப நன்றிங்க. கண்டிப்பாக வீடியோ சேட் வீடியோ போடுறேங்க. அப்புறம் T N P S C group four exam எழுதுகிறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு தொகுப்பாக அதுவும் பெரிய வீடியோவில் போட்டுட்டு வரேங்க. என்னுடைய குரலிலும் வரும். ஓய்வு பெற்ற பேராசிரியர் உத்தராபதி ஐயா அவர்களும் அவங்க வந்து ஆசிரியர் ரெக்கார்டு பண்ணி கொடுத்துருவாங்க. அதை நான் வீடியோ இங்கே எடிட் பண்ணி போடுவேங்க. படிக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு, வினா விடைகள் வலம் வரும். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போயிட்டு சேட்டு வீடியோவும் பார்த்துட்டு லைக்கு போட்டிருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு என்னுடைய நன்றிகள். ரொம்ப அருமையம்மா, தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். சரி, தற்பொழுது நான் சென்று வரட்டுமா? சரிமிளா. முருகா இவர்களை என் கண்ணில் இன்று காண்பித்ததற்கு எனக்கு மகிழ்ச்சி, நன்றி. ம் சரிங்க. நீங்கள் வந்து என் இந்த J s அறிவுச் சுரங்கம் you YouTube channel subscribe பண்ணியிருக்கிறீங்க, லைக் பண்ணியிருக்கிறீங்க. ஒரு இன்று தைப்பூசம் முன்னிட்டு நீங்கள் என்கிட்ட வந்து பேசியிருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். போயிட்டு வாங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது வாங்க, பேசுவோம் நேரலையில். நானும் அடிக்கடிக்கு நேரலையில் அதுவும் வர முடியாதுங்க. டைம் இருக்கும்போது கண்டிப்பாக வரேங்க. எப்போ போயிட்டு வாங்க, கண்டிப்பாக சந்தோஷம். என்றும் J s அறிவுச்சுரங்கம் இந்த யூடியூப் சேனலில் இணைந்தே இருங்கள். நானும் அப்படியே போயிட்டு சென்று வருகிறேன். மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் என்னுடைய நன்றி. தை திருநாள் இந்த முருகனுடைய இந்த நாளன்று நான் வந்துள்ளேன் நேரலைக்கு. ரொம்ப சந்தோஷம். உங்களை உங்களிடம் பேசினதே ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் மற்றொரு ஒரு தருணத்தில் சந்திக்கிறேன். என்றும் J S அறிவுச் சுரங்கம் யூடியூப் சேனலோடு இணைந்தே இருப்போம். நன்றி, வணக்கம்.
நல்லெண்ண இல்ல.